சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வாரம் பகிரப்பட்ட காகித கத்தி படகு காணொளி மற்றும் உங்கள் குழுவில் வயதுக்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் ஒரே நேர்கோட்டில் நிற்பார்கள். ஒவ்வொரு தாய்மாருக்கும் முன்னால் மேசையில் சம எண்ணிக்கையிலான காகித கப்புகளும் 2 கரண்டிகளும் இருக்கும். குழு தலைவி 1 2 3 என்று சொன்னவுடன் தங்கள் முன் வைக்கப்பட்டுள்ள கப்புகளை கரண்டிகளை மட்டும் பயன்படுத்தி எடுத்து ஒரே இடத்தில் சேகரிப்பார்கள். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள் அதிக கப்புகளை சேகரிக்கும் தாய் வெற்றியாளராக இருப்பர். இந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கும் போது காணொலியை இங்கேயே இடைநிறுத்துங்கள். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். குழந்தைகள் உங்களுடன் பேசுவதன் மூலம் தங்களை சுற்றியுள்ள விஷயங்களை அடையாளம் கண்டு புரிந்து கொள்ள கற்றுக்கொள்கிறார்கள். பேசுவதன் மூலம் அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மற்றும் புதிய சொற்களை கற்றுக்கொள்ள உதவுகிறது.
நாம இப்ப காய்கறிகள் வாங்க போறோம். இது என்ன காய்கறி?
இது பச்சை பட்டாணி.
அப்புறம் இது?
உருளைக்கிழங்கு.
அப்புறம் இது? இது என்ன காய்கறி?
இது முட்டைகோஸ்.
திரும்பியும் சொல்லு.
முட்டைகோஸ்.
திரும்பியும் சொல்லு. இது காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர்.
இது கத்திரிக்காய். இது சின்ன கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
இது பெரிய கத்திரிக்காய். இது என்னது?
இது வெள்ளரி. இது கேரட்.
இது என்ன காய்கறி?
இது வெண்டைக்காய்.
இது என்ன காய்கறி? இதெல்லாம் மாங்காய்கள்.
நாங்கள் இதை சாப்பிடுவோம்.
இந்த காய்கறி எவ்வளவு ரூபாங்க? கால் கிலோ 10 ரூபாயா? சரி, எங்களுக்கு அரை கிலோ கொடுங்க. இங்க பாரு, இது காய்கறியோடைய எடைய காமிக்குது. இந்த அங்கிள் காய்கறி எடை போடுறாரு பாத்தியா?
ஆமா.
கவனமா பாரு. இப்ப இந்த காய்கறியோடைய எடை அரை கிலோ இருக்கா?
அரை கிலோ எடை இருக்கும்.
இந்த தக்காளியோட விலை என்னங்க? எங்களுக்கு ஒரு கால் கிலோ கொடுங்க. இப்போ கால் கிலோ இருக்கா? இப்ப அங்கிளுக்கு நம்ம எவ்வளவு ரூபா கொடுக்கணும்?
40 ரூபா.
நான் எவ்வளவு பணம் கொடுக்கறேன்?
1 ரூபா.
இப்போ இந்த பணத்தை நான் அங்கிள் கிட்ட கொடுக்கறேன். இப்ப அங்கிள் என்கிட்ட எவ்வளவு பணம் திருப்பி கொடுத்தாரு?
60 ரூபா.
60 ரூபாய். அவர் எவ்வளவு எடுத்தாரு?
40 ரூபாய்க்கு.
இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு எண் 1. பழைய குடும்ப புகைப்படங்களை பாருங்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் பெயர், உறவு, அவர்களுடனான விருப்பமான நினைவுகள் போன்றவற்றை நினைவு கூறுங்கள். மற்றும் விளையாட்டு எண் 2. ஒரு சமையலறை அல்லது காய்கறி விற்பனையாளரிடம் சென்று வெவ்வேறு பழங்கள் மற்றும் காய்கறிகளை அடையாளம் காணவும். அவற்றின் நிறம், சுவை போன்றவற்றை கண்டுபிடிக்க சொல்லுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாடுகளையும் இந்த பயிற்சி தாள்களையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.